எல்லா கும்பராசிக்காரர்களுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். ஏழரை சனி எங்களுக்கு இன்னும் முடியல. ஆல்ரெடி பல்பு ஃபியூஸ் போச்சு, பலூனில் காற்று போச்சு, டயரில் காற்று போச்சு, டோட்டலாக சீன் க்ளோஸ் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறோம். ராசியில் ராகு வந்து தலையின் மேல் அமர்ந்து ஏழாம் இடத்தில் கேது உக்காந்து எங்களை சின்ன பின்னமாக்கி, இது வரைக்கும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து ஒரு சினிமாலேயே ஒரு ஹீரோ வில்லன் போல் குடும்பத்தில் தலைவனையும் தலைவியையும் ஆக்கிவிட்டார். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வரக்கூடிய வரன்கள் எல்லாமே ஃபேக் ப்ராமிசஸாகவும் இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போல் இவர்களுக்கு காண்பித்து கடைசியில் இவர்களுக்கு தோல்வியையும் ஏமாற்றத்தையும் அவமானத்தை மட்டும்தான் கொடுத்தது. இப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம்.